வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஜடேஜாவுக்கு ஆப்பு வைத்த தல தோனி, சர்ச்சையாக வெடித்த CSK கேப்டன் விவகாரம், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது IPL cricket தொடரில் 5 முறை சாம்பியனான CSK அணியின் புதிய கேப்டனாக ruturaj Gaikwad அவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. கேப்டனாக தோனி களமிறங்கி 6வது முறையாக கோப்பையை வென்று கொடுப்பார் என்று CSK ரசிகர்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தார்கள். ஆனால் முதல் போட்டி தொடங்குவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு திடீரென கேப்டன் பதவியிலிருந்து விலகி தோனி அவர்கள் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் CSK அணியின் சீனியர் வீரராக தோனிக்கு பிறகு ஜடேஜா தான் இருக்கிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு IPL சீசனின் போது கூட தோனி திடீரென்று கேப்டன் பதவியிலிருந்து விலகிய நிலையில் ஜடேஜா புதிய கேப்டனாக செயல்பட்டார். இந்த நிலையில்தான் கடந்த சீசனின் போது கூட ஜடேஜாவின் அபார ஆட்டத்தால் தான் CSK அணி கடைசி பந்தில் வெற்றியை பெற்றது என்றும் இதனால் ஜடேஜாவுக்கு தான் இந்த முறை கேப்டன் பதவி வழங்கப்படும் என்றும் நம்பப்பட்டது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ருத்ராஜுக்கு கேப்டன் வாய்ப்பு வந்து சேர்ந்தது. இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது தற்போது பார்க்கலாம். அதாவது ஜடேஜா ஏற்கனவே CSK அணியின் கேப்டனாக இருந்து கடுமையாக தடுமாறினார். மேலும் தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் அவர் கேப்டனாகவே செயல்பட்டது இல்லை. தற்போது ஜடேஜாவுக்கு 35 வயது ஆகிவிட்டதாலும் அவரால் இன்னும் 3 ஆண்டுகள் விளையாட முடியும். அதன் பிறகு மீண்டும் புதிய கேப்டனை தேர்வு செய்ய வேண்டும். இந்த நிலையில் தான் ருத்ராஜுக்கு 27 வயது தான் ஆகிறது. அது மட்டுமில்லாமல் அவர் விஜய் ஹசாரே கோப்பை உள்ளிட்ட தொடர்களில் மகாராஷ்டிரா அணியின் கேப்டனாக செயல்பட்டு இருக்கிறார். சில வீரர்கள் கேப்டன் பதவியை ஏற்றால் அவருடைய பேட்டிங் அல்லது பந்து வீச்சு பாதிக்கப்படும். ஆனால் ruturaj கேப்டனாக இருந்து தான் ஒரே தொடரில் அடுத்தடுத்து 4 சதங்களை மகாராஷ்டிரா அணிக்காக விஜய் ஹசாரே கோப்பையில் விளாசியிருக்கிறார். CSK நிகழ்காலத்தை குறித்து யோசிக்காமல் தற்போது அடுத்த 10 ஆண்டுகளில் அணியை எப்படி வலுவாக்க வேண்டும் என்பது குறித்து யோசித்து இருக்கிறது. இதனால் தான் ruturaj கேப்டனாக நியமிக்கப்பட்டு உள்ளார் என்றும் CSK அணிக்காக அவர் 52 போட்டிகளில் IPL தொடரில் விளையாடியிருக்கிறார். இதன் மூலம் CSK அணியில் செயல்படும் முறை, பழக்க வழக்கங்கள் எல்லாம் அவருக்கு நிச்சயம் தெரியும். அது மட்டுமில்லாமல் தோனி களத்திலிருந்து ருத்ராஜுக்கு இந்த சீசனில் பாடம் சொல்லிக் கொடுப்பார். இதன் மூலம் அடுத்த சீசன் எல்லாம் ruturaj சுயமாகவே கேப்டனாக செயல்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.